இன்றைய சூழ்நிலையில ஒரு பிஸ்னஸ் பண்றது எந்த அளவுக்கு சுலபமா மாறி இருக்கு அப்படின்றத வந்து நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. முன்பு ஒரு காலத்துல வந்து ஒரு தொழிலை நம்ம செய்யணும் அப்படின்னா அந்த தொழில் சம்பந்தமான அனுபவம் நமக்கு இருந்தா மட்டுமே அந்த தொழிலை செய்யுங்க அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இன்றைய நடைமுறையில தொழில் செய்வதற்கு நீங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு பணம் இருந்தா போதும், ஆர்வம் இருந்தா போதும், எந்த தொழிலை வேணாலும் நீங்க செய்யலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை மாறிடுச்சு. அதுக்கு முக்கிய காரணமே இந்த franchise மாடல் தான். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம இந்த franchise மாடலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல இருக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இதுல இருக்கக்கூடிய சவால்கள் என்ன, எந்த அளவுக்கு முதலீடு செய்ய வேண்டியது இருக்கும், எந்த அளவுக்கு நம்ம செய்யக்கூடிய முதலீடுல லாபங்கள் கிடைக்கக்கூடியது இருக்கும், நான் இருக்கக்கூடிய பகுதியிலேயே என்னால வந்து இந்த தொழில் செய்ய முடியுமா franchise எடுத்து அப்படின்றதான் வந்து இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை நீங்க வந்து பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே. அதாவது முடிஞ்ச அளவுக்கு நீங்க நீரை வந்து சேகரித்து வைங்க, அது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான காய்கறியில இன்னைக்கு அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய பல டெக்னாலஜி மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடங்கள்ல நமக்கு தேவையான ஒன்று இரண்டு காய்கறிகள்லாம் நம்ம வந்து உருவாக்கிக்க முடியும், உற்பத்தி பண்ணிக்க முடியும். இது மூலியமா நம்ம சுத்தமான சுகாதாரமான கலப்படம் இன்றி ஒரு பொருளை உற்பத்தி செஞ்சு நம்ம சாப்பிட்றதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ தயவு செஞ்சு இந்த விஷயத்த மறக்காம நீங்க வந்து செய்யறதுக்கு முயற்சி எடுங்க. இன்னைக்கு பிரான்ச்சைஸை பத்தி தான் நம்ம வந்து தெளிவா பேச போறோங்க. இந்த பிரான்ச்சைஸ்ல நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட சில துறைகளை வந்து நம்ம எடுத்திருக்கோம். அந்த துறையில இருக்கக்கூடிய நமக்கு சாதகமா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, சாதகமா இல்லாத சவால்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை எந்தெந்த இடத்துல இருக்கும், இந்த franchise எடுக்கிறதுனால நம்ம ஒரு தொழிலை வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போயிட முடியுமா, அந்த franchise கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் அவங்க சொன்ன மாதிரியே நமக்கான தேவைகளை வந்து செய்யக்கூடிய சர்வீஸ்களை வந்து தொடர்ந்து செய்வாங்களா, எந்த இடத்துல எல்லாம் அவங்க மாறுபட்டு பேசுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, நமக்கு சொல்லக்கூடிய சார்ஜஸை தவிர வேற ஏதாவது நம்ம கிட்ட வந்து ஹிடன் சார்ஜஸ்ன்னு சொல்லி வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கா, இந்த தொழில் எடுத்து செஞ்சவங்க எல்லாருமே வந்து சக்சஸ்ஃபுல்லா பண்ணிருக்காங்களா, இல்ல இதுல வந்து எடுத்தவங்க பின்னோக்கி சென்றதுக்கான வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கா அப்படின்றதான் வந்து நம்ம ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த பிரான்ச்சைஸ்ல பொதுவா வந்து பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு franchise வந்துருச்சு. சாப்பிட்ற பொருள் இருந்து நமக்கு பயன்படுத்தக்கூடிய அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் இருந்து எல்லா பொருட்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த franchise மாடல் வந்து இன்னைக்கு வந்து அறிமுகப்படுத்தி வந்து வச்சுட்டாங்க. இந்த பிரான்ச்சைஸ்ல வந்து பார்த்து எடுக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா இதுல செய்யக்கூடிய முதலீடுகள் தான். பொதுவாக குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ச்சைஸ்ல நீங்க போகிறீங்க, என்ன எனி கைண்ட் ஆஃப் franchise நீங்க எடுக்க போறதா இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்ச ரூபான்றது முதலீடு வந்து தேவைப்படும். அதுக்கு அடுத்தது நீங்க எடுக்கக்கூடிய பிரான்ச்சைஸுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு வந்து நீங்க முதலீடு வந்து செய்ய வேண்டியது இருக்கும். அப்படிதான் இன்னைக்கு நம்ம வந்து ஒரு தரம் பிரிச்சு வச்சிருக்கோம். இந்த லிஸ்ட்டை இப்ப நம்ம ஒன் பை ஒன்னா வந்து பார்க்கலாம். ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய பெட் கேர் franchise. முன்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த செல்ல பிராணிகள்ன்றது வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து வந்து பெருசா ஒன்றும் இருக்காது.
ஸோ ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து நாய் அப்படின்ற ஒரு செல்ல பிராணியை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மாடர்ன் ட்ரெண்டாகவே வந்து மாறி போச்சு. இன்னைக்கு குறைஞ்சது ஒரு தெருவில் ஒரு பத்து வீடு இருக்கு அப்படின்னா அந்த பத்து வீட்டில் அஞ்சு வீட்டில் இன்னைக்கு செல்ல பிராணி வந்து வளர்த்த ஆரம்பிச்சிட்டோம். ஏதாவது ஒரு பிராணிகள் வந்து அவங்களுக்கு பிடிச்சதா வந்து வளர்த்த ஆரம்பிச்சிட்டோம். அதே மாதிரி இதுக்கான மருத்துவ கிளினிக், அதாவது வந்து வெட்டினரி டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ வந்து வந்துட்டாங்க. இந்த பிராணிகளுக்காகவே வந்து இன்னைக்கு நிறைய கிளினிக்கும் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இம் நம்ம வந்து எப்படி ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போய் ஒரு பொருள் வாங்குறோம், ஹோட்டலில் போய் எப்படி சாப்பிட்றோம், நம்ம வந்து குண்டாயிட்டோம்னா டயட் சார்ட் போட்டு எப்படி நம்ம வந்து உடலை கட்டுப்படுத்தி வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளாக வாங்குறோம், அதே மாதிரி இந்த செல்ல பிராணிகளுக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இங்க நிறைய கடைகள் வந்துருச்சு. அந்த கடைகளில் இந்த இந்த அந்தந்த பிராணிகளுக்கு தகுந்த மாதிரியான ஃபுட்டை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டயட் சார்ட் போட்டு அதுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு என்னதான் வீட்டில் இருக்கக்கூடிய பிராணிகளுக்கு நம்மளாம் உணவு கொடுத்திருந்தாலும் இன்று இருக்கக்கூடிய பிராணிகளுக்கு கடையில இருந்து வாங்கிட்டு வந்து அதுங்க ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படின்னு வந்து அதிக ஆர்வம் காட்டி இன்னைக்கு இந்த தொழிலை வந்து ஒரு சக்சஸான ஒரு தொழிலா வந்து நீங்க வந்து மாத்திட்டாங்க. அதனால இந்த தொழிலை வந்து நீங்க தேர்ந்து எடுத்தீங்க அப்படின்னா ஒரு சிட்டி மாதிரியான ஏரியாவில் உங்களுக்கு ஒரு இடத்துல ரெண்டு கடைகள் இருந்தாலும் நீங்க மூணாவதா ஒரு கடைகள் போ ஆரம்பிச்சாலும் இந்த இடத்துக்கான பிசினஸ் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம், லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து அதிகம். அதே மாதிரி கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க இந்த கடையை ஓப்பன் பண்ணீங்கன்னா டெஃபினட்டா உங்களுக்கு ஆர்டர்கள் அதிகம். ஏன்னா இன்னைக்கு அமேசான் போன்ற வலைதளங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பெட் கேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வந்து ஃபுட்டை வந்து பர்ச்சேஸ் பண்றதா வந்து ஒரு ஆய்வு வந்து தெரிவிச்சிருக்காங்க. கிராமப்புறங்களில் இருக்கவங்க எல்லாம் வந்து பக்கத்துல கடைகள் இல்லாதனால இந்த ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாங்குறாங்க. ஸோ நீங்க வந்து அந்த மாதிரி வந்து சிட்டியை தாண்டி இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்க வந்து எடுக்கலாம். அதே மாதிரி நீங்க சிட்டியில இருந்தாலும் தாராளமாக இந்த தொழிலை வந்து நீங்க வந்து தொடங்கலாம். இதுக்கு தேவையான சப்போர்ட் எல்லாமே வந்து நீங்க franchise எடுக்கிறவங்களே உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்றாங்க. நீங்க இந்த franchise எங்க போய் எடுக்கலாம், எந்த வெப்சைட்ல போய் பார்க்கலாம் அப்படின்னு டீட்டெயில்ஸை நீங்க இந்த பதிவு இறுதியில் நான் கொடுக்குறேன், அதில் வந்து நீங்க வந்து பார்த்துக்குங்க. இதுக்கு முதலீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டுல இருந்து ஆறு லட்சம் வரலும் தேவைப்படுங்க. இந்த முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா இந்த தொழிலுக்கு இது போதுமானது. அடுத்தது அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டி சலூன். இன்னைக்கு வந்து இந்த ஸ்பா அப்படின்ற franchise வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நீங்க வந்து நீங்க பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில தான் இருக்கும். அது கிராமப்புறங்களா இருந்தாலும் சரி, நகர்ப்புறங்களா இருந்தாலும் சரி. முன்பெல்லாம் அப்படிலாம் வந்து கிடையாது. நம்ம வீட்டுக்கு வந்து வெட்டி வெட்டினது ஒரு காலம், அடுத்தது நம்ம ஒரு மரத்தடியில போய் வெட்டினது ஒரு காலம், அடுத்தது கடைகளுக்கு போய் வெட்டினது ஒரு காலம். இன்னைக்கு ஏசி போட்டிருக்காங்களா, பார்க்கறதுக்கு நல்லா நீட்டா இருக்கா அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சு, ஸ்டைலா இருக்கா அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சு நம்ம போக ஆரம்பிச்சிட்டோம். இன்னைக்கு இதுக்கு மிகப்பெரிய வரவேற்பு வந்து இன்னைக்கு கிடைக்குது. இது வந்து அதிக போட்டி நிறைந்த ஒரு தொழிலாகவும் இன்னைக்கு வந்து மாறிடுச்சு. ஏன்னா டெஃபினட்டா இந்த தொழிலுக்கு லாஸே கிடையாது அப்படின்றதான் நம்ம வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து இதுல வந்து முதலீடு செஞ்சு நிறைய கம்பெனிஸ் வந்து இதுல வந்திருக்காங்க. ஸோ இதுல நீங்க franchise எடுக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரலும் உங்களுக்கு தேவைப்படும். இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த முதலீடு வந்து மாறதான் செய்யும். ஏன்னா நீங்க வந்து ஒரு கிராமப்புறத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபான்றது போதுமானதாக இருக்கும். மற்ற இடங்களை வந்து பார்த்தீங்கன்னா இடத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாறுபாடு வந்து வரதான் செய்யும். அதே மாதிரி இதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து இந்த franchise கொடுக்கக்கூடியவங்களே உங்களுக்கு வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துட்றாங்க. அது போக சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கத்தான் நான் கொண்டாந்து கொடுத்து அவனை வச்சு நீங்கள் தொழிலை செய்யுங்கன்றதும் சொல்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை கட் பண்ணி நீங்கள் நம்ம ஆளுங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஸோ இது மாதிரியான ஃப்ரான்ச்சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மேன் பவர் முதற்கொண்டு உங்களுக்கு வந்து சப்ளை பண்ணி கொடுக்குறாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய என்னென்ன பொருள் அங்கே தேவைப்படுமோ எல்லாமே அவங்களே வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. இதில் என்ன சவால் இருக்கும், எந்த விஷயத்தை நீங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்றத நான் இறுதியில் சொல்கிறேன். மறக்காமல் முடிகிற வரலும் பாருங்கள். நாலாவது இடத்துல இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லாண்ட்ரி ட்ரை கிளீனிங் ஃப்ரான்ச்சைஸுங்க. இன்னைக்கு இந்த தொழில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துட்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தொழிலுங்க. இதுல லாபம் வர்றது அந்த அளவுக்கு இருக்கு. முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்லயே தான் நம்ம வந்து நம்ம துவைப்போம், வீட்லயே தான் இஸ்திரிலாம் நம்ம போட்டுட்டு இருந்தோம். ஆனால் இன்னைக்கு சூழ்நிலையே மாறிடுச்சு. அயன் பண்றதா இருந்தா கூட இன்னைக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போறோம். இதுக்கும் டோர் டெலிவரி பிக்கப் சர்வீஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து இது கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் மிகப்பெரிய முதலீடு போட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக நிறைய பிரான்ச்சைஸே கொடுக்குறாங்க. முன்னாடிலாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், நம்ம ஊர்ல வந்து ஏதாவது ஒரு இடத்துல யாராவது இந்த மாதிரி ட்ரை கிளீனிங் அப்படின்னு சொல்லி ஒரு கடையை வச்சிருப்பாங்க. அதுக்கு அவர் தான் ஓனரா இருப்பாரு, அவர் பல வருஷமா நடத்திட்டு இருப்பார். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து மிகப்பெரிய ஒரு பிராண்டா கிரியேட் பண்ணி இதை franchise கொடுத்து இதுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே கொடுத்து இதுக்கு வந்து அயன் பண்றது எப்படி அயன் பண்ணணும், எப்படி ஃபோல்டிங் பண்ணணும், அதாவது மடிக்கிறது எப்படி மடிக்கணுன்றது முதற்கொண்டு அவங்களே ட்ரைனிங் கொடுத்து உங்களுக்கு வந்து கடையை திறந்து கொடுத்து தேவையான பொருட்களும் வந்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த தொழிலை வந்து நீங்க கொண்டு வந்துட்டாங்க. இந்த தொழிலுக்கு முதலீடுன்னு பாத்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்துல இருந்து எட்டு லட்ச ரூபா வந்து தேவைப்படும். நீங்க கிராமப்புறத்துல தொடங்குறதா இருந்தா கூட மூணு லட்சம் தேவைப்படும். ஏன்னா அதுக்கு தேவையான மெட்டீரியல் அவங்க வந்து கொடுக்குறாங்க இல்லைங்களா? வாஷிங் மிஷின் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, அயன் பாக்ஸ், ஃபோல்டிங் மெட்டீரியல் இதெல்லாம் கொடுப்பாங்க, அப்புறம் பேக்கிங் கவர், இந்த மாதிரி எல்லாமே அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதனால இதுக்கோட காஸ்ட் வந்து அதிகமாக இருக்கு. இதுல வந்து எந்தெந்த வெப்சைட்ல நீங்க போய் பார்க்கலாம், யார் கொடுக்குறாங்கன்ற டீட்டெயில்ஸை நீங்க வந்து வெயிட் பண்ணுங்க. நான் எல்லாமே இந்த ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கடைசியில நான் வந்து கொடுத்துருக்கேன். மூணாவது இடத்துல இருக்கக்கூடியது மொபைல் கம்ப்யூட்டர் வந்து சர்வீஸ் சென்டர் செய்யக்கூடிய பிரான்ச்சைஸுங்க. இன்னைக்கு மொபைல் இல்லாத ஆளே இல்லைன்னு சொல்லாங்க. இந்தியாவில் அறுபத்தஞ்சு சதவீதம், அதாவது மக்கள் தொகையில அறுபத்தஞ்சு சதவீதம் ஸ்மார்ட் போன் யூஸ் பண்றதா வந்து ஒரு புள்ளி விவரம் வந்து சொல்லுது. அதனால இந்த மொபைல் சர்வீஸ் சென்டர் எடுத்தீங்கன்னாவோ அல்லது வந்து கம்ப்யூட்டர் வந்து சர்வீஸ் சென்டர் எடுத்தாவோ நல்ல லாபம் தரக்கூடிய தொழிலா இன்னைக்கு வந்து வளர்ந்துகிட்டு இருக்குங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே வந்து பாருங்க, வீட்டில் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மேக்ஸிமம் லேப்டாப் வந்து யூஸ் பண்றாங்க. கவர்மெண்ட்ல கொடுத்த லேப்டாப் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் எல்லார் வீட்டுக்கும் வந்துருச்சு. அதை தாண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சொந்த யூஸுக்காக வாங்குறது, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு வாங்குறது, இன்னைக்கு குழந்தைங்களுக்கு ஆன்லைன்ல கிளாஸ் எடுக்கணும் அப்படின்றதுக்காக வாங்குறது, இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதோட வளர்ச்சிகள் வந்து அதிகமாகவே போயிட்டு இருக்கு. இதை பயன்படுத்தக்கூடியவர்களோட எண்ணிக்கையும் அதிகமாயிட்டே இருக்கு. அதனால இதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக அதிகம். நீங்க ரெண்டுமே ஒன்னாவே எடுக்கலாம். franchise வந்து பாத்தீங்கன்னா மொபைலுக்கு தனியா எடுக்கிறதுனால எடுக்கலாம், கம்ப்யூட்டர் சர்வீஸ் சென்டருக்கு நீங்க தனியா எடுக்கிறதுனால எடுக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து ரெண்டு சேர்த்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்க ரெண்டுமே எடுக்கலாம். ஏன்னா ரெண்டுமே எலக்ட்ரானிக் ஐட்டம், ரெண்டுமே ஓரளவுக்கு கனெக்டிவிட்டி இருக்கக்கூடிய ஒரு பொருள் துறை அப்படின்றதுனால நீங்க தாராளமா இது வந்து ரெண்டும் ஒன்னாவே வந்து நீங்க எடுக்கலாம். இதுக்கு franchise கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட நிறுவனங்கள் வந்து இன்னைக்கு வந்து இருக்குங்க. இதுல வந்து நீங்க முதலீடு செய்யணும் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சத்துல இருந்து அதிகபட்சம் ஒரு எட்டு லட்ச ரூபா வரல இதுக்கு வந்து தேவைப்படும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல. ஏன் அப்படின்னா மொபைலை பொறுத்தவரையிலும் நீங்க வாங்கணும் அப்படின்னா ஒரு குறைஞ்சபட்சம் நீங்க ஒரு franchise பணம் கட்டினா தான் அவங்க ப்ராடக்ட்டை வந்து சப்ளை பண்ணுவாங்க. அது சிஸ்டமா இருந்தாலும் அதே மாதிரி தான் இதோட பயன்படுத்துவோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வரதுனால உங்களை இதோட ரிப்பேர்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா எல்லாருமே சர்வீஸ் வேணும் அப்படின்னா எல்லாத்துக்குமே இதை சர்வீஸ் பண்ண தெரியாது. அப்போ நீங்கள் ஒரு மொபைல் எடுத்துட்டா கூட ஒரு ஸ்கிராச் கார்டு போடணும், அது சார்ந்த நிறைய பொருள்களை வந்து நீங்கள் விற்கும் போது அதில் அதிகமான லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்துருக்கு. ஒரு சிஸ்டம் இருக்குது அப்படின்னா ஆன்டி வைரஸ் போகிறது கூட நீங்கள் சில பேருக்கு தெரியாது. அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன பொருள்கள் வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா கூட உங்களுக்கு இதில் வந்து டெய்லி வந்து பணப்புழக்கம் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு துறையாக இன்னைக்கு வந்து மாறிக்கிட்டே இருக்கு. இதில் ஏகப்பட்ட நீங்கள் tamilnadu டில் எல்லா மாவட்டங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடக்கத்துலேருந்து வந்த வடக்கான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கடையை போட்டு நம்மகிட்ட வந்து அடிச்சு பறிச்சுக்கிட்டு இருக்கானுங்க. அதை உடைக்கணும்னா நீங்கள் தைரியமாக இந்த தொழிலில் வந்து நீங்கள் வந்து இறங்குங்க. அதே மாதிரி franchise லேருந்து எடுக்கும் போது அங்கே என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்காங்கன்றதை தெளிவாக கேட்டுக்குங்க, அது ரொம்ப முக்கியம். என்ன சர்வீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். இது சார்ந்த சில இன்புட்ஸை வந்து நான் கடைசியில் கொடுக்குறேன் பாருங்க. இதோட முதலீடு அப்படின்றது ரெண்டுலேருந்து எட்டு லட்சம். இது எந்த வெப்சைட்ல எடுக்கலான்றதை நான் அதையும் நான் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்து ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்னஸ் சென்டருங்க, அதாவது ஜிம். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எங்கே போனாலும் நடந்து போவோம், சைக்கிளில் போவோம். அதனால வந்து நம்ம கூடயே வந்து ஜிம்மு வந்துட்டு இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு ஜிம்முக்கு போக ஆரம்பித்தோம். அந்த ஜிம்மில் இன்னொரு கொடுமை என்னன்னு கேட்டிங்கன்னா ஏசிலாம் போட்டிருக்கு எங்கள் ஜிம்மில் வாங்கன்றான். நானே வேர்த்து கொட்டுன்னு தான் ஜிம்முக்கு போகிறேன். ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசிலாம் போட்டு வச்சு ஹைட்ராலிக் ஜிம் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெண்டான ஒரு நேம்லாம் கொடுத்து இன்னைக்கு பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு மக்கள் அதிகம் ஆர்வம் கொடுக்குறாங்க. அதாவது ஜிம்முக்கு வந்து நாங்கள் போகிறோமோ இல்லையோ, ஜிம்முக்கு வந்து மெம்பர்ஷிப் எடுத்துக்கிட்டு வச்சுக்கிறோம். அதுதான் இன்னைக்கு அதிகமாக நடக்குது. எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பிஸ்னஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லாபம் அதிகமாக இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா ஜிம்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸ் தான் வந்து போயிட்டு இருப்பாங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. லேடிஸ் அதிகமாக வந்து ஜிம்முக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்து நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அது போக நிறைய சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைங்களை வந்து பார்த்தீங்கன்னா அதிக ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்டு உடல் பருமன் வந்து அதிகமாக இருக்கும். அவங்களாம் வந்து டயட் இருந்து எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை குறைக்கணுன்றதுக்காக நிறைய இந்த மாதிரி ஜிம்முக்கு தான் வந்து அனுப்புறாங்க. ஸோ அதனால ஜிம்மு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊரில் நீங்கள் இருந்தாலும் அந்த ஊரில் நீங்கள் ஜிம்மை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸில் வந்து ஒரு நல்ல சக்ஸஸ் வந்து கிடைக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலேஜ் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதுக்கும் அதே மாதிரி தான் தேவையான மெட்டீரியல் வந்து கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி மேன் பவர் கொடுக்குறாங்க, ட்ரைனிங்கும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கு முதலீடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு லட்சத்துல இருந்து அதிகபட்சம் பதினஞ்சு லட்சம் வரலாம் இதுக்கு வந்து தேவைப்படும் அப்படின்றது வந்து சொல்றாங்க. இன்னைக்கு மொதல் இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய பிஸ்னஸ் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் அண்ட் ஸ்நாக்ஸ் ஃப்ரான்ச்சைஸுங்க. முன்பெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெளியில போய் சாப்பிட்றது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்காவது ஊருக்கு போகும்போது சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும் அப்படின்றது தான் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி கூட நம்ம வீட்டுல இருந்து புளி சாதம் தயிர் சாதம்னு சொல்லி கட்டிக்கிட்டு தான் எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் மாதிரி ஹோட்டல்லாம் வந்து பரவாயில்ல வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சோம். ஆனா இன்னைக்கு வந்து அப்படிலாம் கிடையாது. வீட்டுல டயர்டா இருக்கா, கடையில ஆர்டர் பண்ணு, வீட்டுக்கு வந்துடும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற ஒரு நிலைமை. இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு கடை ஒரு இடத்துல பார்த்தேன் திறந்துருக்கான் அப்படின்றதுக்காக போய் வாங்கிட்டு வர சூழ்நிலை இன்னைக்கு மாறி போச்சு. ஸோ வெளியில போய் சாப்பிடக்கூடிய நிகழ்வு வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சுங்க. அதுவும் சென்னை மாதிரியான சிட்டில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுல ரெண்டு பேரும் வேலைக்கு போனா ஒரு நாள் ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வருவாரு, ஒரு நாள் ஒய்ஃப் வாங்கிட்டு வந்துருவாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு குழந்தைகளும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக வெளியில வாங்கி தான் வந்து சாப்பிட்றாங்க. இன்னைக்கெல்லாம் வாரத்துல ரெண்டு தடவை வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு தடவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட்டை வந்து வெளில இருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க. அது போக சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேணா வெறும் சாப்பாடு மட்டும் வாங்கிக்கலாம், சாம்பார் மட்டும் வாங்கிக்கலாம், ரசம் மட்டும் வாங்கிக்கலாம், புளிக்குழம்பு மட்டும் வாங்கிக்கலாம், அப்பளம் மட்டும் வாங்கிக்கலாம், பொரியல் வாங்கிக்கலாம், கூட்டு வாங்கிக்கலாம், இப்படி எது வேணுமோ அதை மட்டும் வாங்கிக்கலான்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கடையில வந்து வியாபாரம் ஆக ஆரம்பிச்சிருச்சு இந்த உணவுத்துறையில. ஸோ அதனால இந்த துறையில நீங்க கண்மூடித்தனமா வந்து முதலீடு வந்து செய்யலாம். அதே மாதிரி இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் அதே மாதிரி தான். இன்னைக்கெல்லாம் ஸ்நாக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்யறதே கிடையாது. குறைஞ்சபட்சம் அந்த இட்லி போண்டா சாரி வடை போண்டா பஜ்ஜியாச்சும் நம்ம வந்து போட்டுட்டு இருந்தோம். இப்போ அதுவும் ஸ்டாப் பண்ணிட்டு எதுவாக இருந்தாலும் கடையில் ஆர்டர் பண்ணி டிசைன் டிசைனாக வரக்கூடிய ஸ்நாக்ஸை வாங்கி சாப்பிட்றோம். வெளிநாட்டுலேருந்து வந்திருக்கு இந்த ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லிலாம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். அதனால இந்த துறையில நீங்க வந்து தயக்கமின்றி இந்த துறையில வந்து நீங்க முதலீடு வந்து செய்யலாம். இந்த துறையிலையும் வந்து சில விஷயங்கள் என்ன இருக்கு அப்படின்னா, உணவு அதாவது ஃபுட்டு நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்களே ஒரு ஃபார்முலா போட்டு கொடுத்துட்றாங்க. அந்த ஃபார்முலா வந்து நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாவே போதும், இந்த துறையை வந்து நீங்க வந்து சிறப்பாகவே நடத்திடலாம். அதே மாதிரி ஸ்நாக்ஸுக்கும் அதே மாதிரி தான், எவ்வளோ நீங்க போடணுன்ற முத கொண்டு அவங்களே வந்து எல்லாமே கொடுத்துட்றாங்க, அந்த அளவுகளை வந்து கொடுத்துட்றாங்க, அதுக்கு ட்ரைனிங்கும் வந்து கொடுத்துட்றாங்க, தேவையான மெட்டீரியலும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்றாங்க. அதனால நீங்க வந்து கடையை ஓப்பன் பண்ணி வச்சா போதும், எல்லாம் வந்துடும். அவங்க சொன்ன சொல்ல அளவுல நீங்க செஞ்சீங்கன்னா போதும், அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உற்பத்தி, அதாவது எந்த அளவுக்கு சேல்ஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி உற்பத்தி நீங்க பண்ணீங்கன்னாவே போதும் அப்படின்ற மாதிரியான சூழ்நிலை நீங்க வந்துருச்சு. இந்த துறையில முதலீடு செய்யும் போது உங்களுக்கு இவ்வளவு லாபங்கள் வந்து இருக்கு. கண்மூடித்தனமா இந்த துறையில வந்து நீங்க வந்து உற்பத்தி பண்ணலாம், எந்த சந்தேகமும் உங்களுக்கு வந்து தேவையே கிடையாது. முதலீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்துல இருந்து அஞ்சு லட்ச ரூபாய் இருந்தா போதும், இதை வந்து சிறப்பா கிராண்டாவே நீங்க வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு இந்த பிசினஸ் வந்து ப்ராஃபிட்டான ஒரு பிசினஸ், இந்த முதலீடு செய்யறதுக்கு தகுந்த அளவுக்கு ப்ராஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு பிசினஸ். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய இந்த franchise எடுத்து பண்ணக்கூடிய துறையில இருக்கக்கூடிய மிக சாதகமான விஷயங்கள், இதுல இருக்கக்கூடிய சவால்களான விஷயங்களை இப்போ நம்ம வந்து இதுல இருக்கக்கூடிய சாதகமான விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு franchise எடுக்கும்போது ஆல்ரெடி மக்கள்கிட்ட அறிமுகமான ஒரு நிறுவனத்தை தான் வந்து நீங்க போயிட்டு அதுல இருந்து franchise எடுக்க போறீங்க அப்படின்றனால நீங்க ஒரு இடத்துல கடையை திறக்கும் போது அது ஈஸியா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும். இது வந்து நமக்கு வந்து ஒரு சாதகமான விஷயங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து ட்ரைனிங் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த ட்ரைனிங்கை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த மெட்டீரியலை ஹேண்டில் பண்ணணும், இல்லை வந்து இந்த ப்ராடக்ட் எப்படி நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் பிச் பண்ணணும் அப்படின்ற எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு கஸ்டமர் உங்ககிட்ட என்ன கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனிங் வந்து கொடுத்துருவாங்க. அது ஒரு சாதகமான விஷயம். இன்னொன்று அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் ஒரு டெக்னிக்கை வந்து உருவாக்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. இவங்கெல்லாம் மல்டி டேலண்டடான ஒரு பிராண்டு அப்படின்னும் போது ஒரு பிராண்டை எப்படி நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும் அப்படின்னு அவங்க நல்லாவே தெரியும். அதில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் வந்து எப்படி நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணுன்றதை வந்து ஆல்ரெடி அவங்க வந்து ஒரு பிளான் வச்சிருக்கிறனால அந்த பிளான் உங்ககிட்ட கொடுத்து அதை மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லும் போது நீங்கள் சக்ஸஸாகவே வந்து நீங்கள் அந்த இடத்துல எடுத்துட்டு கொண்டு போ போயிடலாம். நீங்க புதுசா யோசிக்க வேண்டிய அவசியங்கள் வந்து இருக்கவே இருக்காது. அதே மாதிரி ஒரு பிஸ்னஸ் நம்ம ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கு வந்து தேவையான மெட்டீரியல் எல்லாமே நம்ம தேடி போய் ஒவ்வொரு இடமா வாங்கணும். அது குவாலிட்டியா இருக்கா இல்லையா, அது எங்க கிடைக்கும், எப்படி கொண்டு வர்றது போன்ற பல சிக்கல்கள் நம்ம கிட்ட வந்து இருக்கும். ஆனா நீங்க franchise எடுக்கும் போது உங்க கடைக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே, அதாவது ஒரு கடையை நீங்க franchise எடுக்கும் போது அதுக்கு தேவையான மெட்டீரியல் இருந்து சாஃப்ட்வேர் சப்போர்ட் வந்து எல்லாமே வந்து அவங்களே கொடுத்துறதுனால அது நமக்கு இன்னொரு சான்சஸா வந்து வந்து இருக்கும். அதே மாதிரி நீங்க வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து நீங்க புதுசா பண்ணணுன்ற அவசியம் வந்து உங்களுக்கு வந்து இருக்காது. ஆல்ரெடி வந்து அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்ததுக்கான ஏற்கனவே விளம்பரங்கள் செஞ்சுட்டு இருக்கிறனால அதுல வந்து இப்போ புதுசா ஒரு மாவட்டத்துல உருவாக்கியிருக்கேன், நாமக்கல்ல கொண்டு வந்திருக்கேன்னா அந்த பேரை மட்டும் ஆட் பண்ணிப்பாங்க. ஈஸியா வந்து மக்கள்கிட்ட வந்து அவங்க பிராண்டை கொண்டு சேர்த்துட்டே இருக்கிறனால நம்ம தனியா வந்து விளம்பரம் செஞ்சு அதுக்கு தனியாக செலவு பண்ண வேண்டிய அவசியங்கள் வந்து கிடையாது. இது எல்லாமே வந்து சாதகமான விஷயங்கள்ங்க. இதுல சாதகம் இல்லாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா நம்ம குறிப்பா எந்த இதுல வந்து கவனமா இருக்கணும் அப்படின்றத இப்ப நம்ம பார்க்கலாம். இதுல இருக்கக்கூடிய சவால்கள் அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னா இதுல பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் சில பிரான்ச்சைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேண்டான்னு சொல்லும் போது கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. சில franchise வந்து பாத்தீங்கன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அதனால முதலீடுகள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு பெரிய சவாலான ஒரு விஷயமா தான் வந்து நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஃப்ரீடம், நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரமா ஒரு விஷயங்களை வந்து நம்ம எடுக்கவே முடியாது. நம்ம என்னதான் வந்து இந்த பிரான்ச்சைஸுக்கு வந்து பணம் முழுவதும் கட்டி நம்ம எடுத்திருந்தா கூட நீங்க வந்து ஒரு இண்டிபெண்டா வந்து ஒரு விஷயத்த வந்து டிசைட் பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை எடுக்கவோ அதை செயல்படுத்தவோ உங்களால முடியாது. இது ரெண்டாவது சவாலா நான் வந்து பாக்குறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மூணாவதா இருக்கக்கூடிய சவால் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ப்ராடக்டோட காஸ்ட். நீங்க என்னதான் வந்து அந்த இடத்துல வந்து நீங்க ஒரு ப்ராடக்ட் நல்லா சேல்ஸ் ஆனாலும் சரி, சேல்ஸ் ஆகலனாலும் சரி, அந்த ப்ராடக்டை வந்து மாத்தவோ இல்லை அந்த ப்ராடக்டோட ரேட்டை வந்து கூட்டவோ குறைக்கவோ உங்களால முடியாது. எதுவா இருந்தாலும் அந்த நிறுவனத்தோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கும். அவங்க சொல்றதான் நம்ம செய்ய வேண்டியதா வந்து இருக்கும். நாலாவது இருக்கக்கூடிய சவால் நான் பார்க்கறது வந்து அடிக்கடி அவங்க லைசன்ஸ் கட்டணம் மாற்றக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி வச்சிருப்பாங்க. ஸோ அக்கார்டிங் டு சுச்சுவேஷன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லிட்டு இன்றைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கட்டணத்தை மாற்றுறோம் ஸோ அப்படின்னு வருஷம் வருஷம் அவங்க வந்து ராயல்ட்டி கட்ட வேண்டிய அமௌண்ட்ல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்து அவங்க கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அதை நம்ம செலுத்த வேண்டிய ஒரு நிர்பந்தமும் இருக்கும். ஏன்னா நம்ம அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணி வந்து கொடுத்துருப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணுறீங்க இந்த பிஸ்னஸை பண்ணுறதுக்கு அப்படின்னும் போது நீங்கள் அந்த பிஸ்னஸ்க்கு தகுந்த மாதிரி இடமா தான் நீங்கள் போய் தேடி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து இருக்கும். வாடகை கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுக்க முடியாது. இந்த பிஸ்னஸை நம்ம நல்ல ஜங்ஷனாக இருக்கக்கூடிய இடங்கள், ரயில்வே ஸ்டேஷன் இருக்கக்கூடிய இடங்கள், இல்லை பஸ் ஸ்டாண்ட் இருக்கக்கூடிய இடங்கள், இல்லை அந்த ஊரில் இருக்கக்கூடிய மார்க்கெட் இருக்கக்கூடிய இடங்கள்ல தான் நீங்கள் போகணும் அப்படின்னா அந்த இடத்துல வாடகை டெஃபினட்டாக உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். பட் வேறு வழி கிடையாது. இந்த இடத்துல அந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய இன்னொரு சிக்கல்னா திடீர்னு அந்த கம்பெனி வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்து க்ளோஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாதிப்பு வரதான் வந்து செய்யும். ஸோ அந்த சவாலை வந்து நம்ம வந்து அதை ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. ஸோ இந்த விஷயம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சவாலாக இருக்குது அப்படின்னா இந்த சவால்கள் தான் இதில் வந்து முக்கியமாக நாம வந்து பார்க்க வேண்டியதாக வந்து இருக்கும். அடுத்து இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் நான் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா மறைமுக கட்டணங்கள்ங்க. அதாவது நீங்க franchise எடுக்கும் போதே வந்து இந்த பிரான்ச்சைஸுக்கு வந்து மாதம் மாதம் ஏதாவது கட்ட வேண்டியது இருக்கா, ராயல்ட்டி கொடுக்க வேண்டியது இருக்கா, நீங்க பண்ணக்கூடிய பிசினஸ்ல எவ்வளவு கட்ட வேண்டியது இருக்கு, இது எல்லாமே வந்து கிறிஸ்டல் கிளியரா அக்ரிமெண்ட்ல நீங்க எழுதி நீங்க வந்து வாங்கிக்கணும். அப்படி ஏதாவது மாறுதலுக்கு உட்பட்டது அவங்க சொன்னாங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான மாறுதல்கள்லாம் நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்சிருக்கீங்க, அதுல நீங்க நிர்ணயித்த கட்டணத்தை விட எந்த அளவுக்கு அதிகமா மாத்தி இருக்கீங்க அப்படின்ற தரவுகள் எல்லாமே நீங்க வந்து கேட்டு வாங்கிக்கணும். இல்லை அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு சிக்கலை டெஃபினட்டாக வந்து கொடுக்க தான் செய்யும். ஏன்னா நீங்கள் வந்து பராமரிப்பு கட்டணம் இல்லை ராயல்ட்டி ஏதாவது ஒரு கட்டணம் வந்து நீங்கள் ஒரு அமௌண்ட் நீங்கள் நினச்சி வச்சிருந்து அதோட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு சொல்லும் போது அந்த சமயத்தில் நமக்கு ஒரு கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஸோ அதனால முன்பே நீங்கள் வந்து இது எல்லாமே திட்டமிட்டு அவங்ககிட்ட கேட்டு ஒரு அக்ரிமெண்ட்ல இருக்கா இல்லையா, இல்லை இதுக்கு தனியாக அக்ரிமெண்ட் கொடுப்பீங்களா அப்படின்றதெல்லாம் கேட்டு கிளியரா வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க பிரான்ச்சைஸ்ல போய் பணம் கட்டுங்க. அதுதான் வந்து சிறந்ததா வந்து இருக்கும். அடுத்தது முக்கியமா நீங்க வந்து சிந்திக்க வேண்டியது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இதோட பிராண்டோட மதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத பாத்துக்கிங்க. ஒரு பிராண்டோட புதுசா வந்து அனௌன்ஸ் பண்றாங்க, அதனால பணத்தை கட்டி எடுக்கிறன்றதை வந்து செய்யாதீங்க. இந்த பிராண்ட் இதுக்கு முன்னாடி இருந்துச்சா, இல்ல இந்த பிராண்ட் எத்தனை வருஷமா இருக்காங்க, எங்கெங்கெல்லாம் பிரான்ச் இருக்கு, இவங்க வெளிநாடுல இருக்கா உள்நாடுல மட்டும்தான் இருக்கா, எந்தெந்த மாநிலங்களில் இருக்கு அப்படின்றத நீங்க பாத்துங்க. அதுக்கு எந்த அளவுக்கு வந்து மக்கள்கிட்ட ஒரு மதிப்பு இருக்கு, ரீச் ஆயிருக்கு அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க போய் முதலீடு செய்யுங்க. ஏன்னா நீங்க முதலீடு செய்யறத உடனே உங்களால எடுக்க முடியாது, அதுக்கு ஒரு சில காலங்கள் தேவைப்படும். அப்ப அந்த காலத்துக்குள்ள நீங்க போட்ட முதலீடு உங்களால எடுக்க முடியுமா அப்படின்றத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி அவங்க சொல்லக்கூடிய இடங்கள் வந்து உங்க பட்ஜெட்ல இருக்கா அப்படின்றதையும் தெளிவா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா அந்த இடத்துக்கான வாடகை, கடையோட லாபம் வருதோ இல்லையோ நீங்க தான் கொடுக்க வேண்டியதா வந்து இருக்கும். அதே மாதிரி இவங்களோட சப்போர்ட் எந்தெந்த இடத்துலலாம் கொடுக்குறாங்க அப்படின்றத கிறிஸ்டல் கிளியரா வந்து டாக்குமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்களா அப்படின்றத பாருங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு என்ன சந்தேகங்கள் இருக்கோ அந்த சந்தேகங்களை எல்லாமே தே கேட்டுட்டு அதை ரெக்கார்ட் பண்ணி வந்து வச்சுக்கிங்க. அதே மாதிரி நீங்க எடுக்கக்கூடிய பிரான்ச்சைஸ்ல இருக்கக்கூடிய போட்டிகள் என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்துங்க. ஏன்னா ஒரு சில franchise வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தருக்கு தான் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, மாவட்டத்தை ரெண்டா பிரிச்சு கொடுப்பாங்க, மூணா பிரிச்சு கொடுப்பாங்க. அந்த ஏரியால இருக்கக்கூடிய மக்கள் தொகைக்கு தகுந்த மாதிரியும் அதுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட், அதாவது ஆதரவுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா franchise வந்து நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்ப நீங்க எடுக்கும் போது அந்த இடத்துல வந்து அதிகமான franchise இல்லை அப்படின்னா திடீர்னு உங்க franchise அவங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்தாங்கன்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு பிரச்சனை வரும். இதுல இன்னொரு பிரச்சனை என்ன வரும் அப்படின்னா, நீங்க எடுக்கிற franchise வந்து அதே மாதிரியான தொழில் இன்னொருத்தரும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இன்னொரு பிராண்ட்ல அவங்க பண்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அவங்களும் அந்த இடத்துல ஒரு franchise கொடுத்து அங்க ஓப்பன் பண்ணாங்கன்னா அப்போ இதுல இன்னொரு போட்டிகள் உங்களுக்கு வந்து எதிர்போட்டியா வந்து இதுல வந்து நிற்கும். அப்ப இந்த சவால்கள் எல்லாமே வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய இடங்கள்ல நீங்க தொடங்கக்கூடிய இடங்கள்ல உங்களால ஃபேஸ் பண்ண முடியுமா, இதெல்லாம் மீறி நான் லாபத்தை எடுத்துட முடியுமா அப்படின்றத பாருங்க. என்னதான் ஒரு பிராண்டடான ஒரு கம்பெனியில் முதலீடு பண்ணாலும் இந்த விஷயங்களை எல்லாமே நீங்கள் தெளிவாக சிந்திச்சு அதுக்கப்புறம் நீங்கள் முதலீடு பண்ணால் மட்டும்தான் உங்கள் முதலீடுக்கு பாதுகாப்பானதாகவே இருக்கும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த இந்த ஃப்ரான்ச்சைஸ்லாம் எந்தெந்த வெப்சைட்டில் பார்க்கணும்னு சொல்லி இப்போ இந்த டிஸ்பிளேல பார்க்குறீங்களா, இந்த வெப்சைட்லாம் நீங்கள் வந்து போய் பாருங்கள். நான் சொன்னதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு franchise பேர் என்னால் சொல்ல முடியும். பட் அது நான் சொல்லி அதை உங்கள் மனசில் போய் ரிஜிஸ்டர் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் அந்த பேரை வந்து நான் சொல்லலை. நீங்கள் எந்த franchise வேணாலும் நீங்கள் போய் எடுங்க. உங்க நான் சொன்ன துறை இல்லை, அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கம்பெனிஸ் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் நீங்கள் கூகுளில் போனாவே உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்க முடியும். பாருங்கள், குறிப்பாக தமிழர்களால் உருவாக்கப்பட்ட நிறுவனமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு முக்கிய ஆதரவு நீங்கள் கொடுங்க. அதே மாதிரி தமிழர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் அப்படின்னா அதை நம்ம தான் வந்து ஆதரவு கொடுக்கணும் அவங்களுக்கு. அவங்க நம்மளை நம்பி தான் கடையை திறந்துருக்காங்க. ஸோ அதனால் நம்ம அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்றத இந்த இடத்துல ஒரு பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இன்னமும் சொல்கிறேன், வடக்கன் இருந்து வரக்கூடிய நபர்களுக்கு ஆதரவோ இட வசதிகளோ பொருள் உதவிகளோ நீங்கள் வந்து பண்ணாதீங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பின்னாடி பாதிப்பு தான் உருவாக்கும். ஆல்ரெடி அந்த பாதிப்புகள் வந்து வரம்பு மீறி போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து கையேந்த வேண்டிய சூழ்நிலைக்கு போகக்கூடிய நிலைமை வந்துட்டு இருக்கு. அதுக்கு விட்டுறாதீங்க அப்படின்றத மீண்டும் மீண்டும் வந்து வலியுறுத்திக்கிறேன் நான். இதே போன்ற உங்களுக்கு பயனுள்ள தகவலை மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில வந்து உங்களுக்கு சொல்றேன். அது வரலும் இந்த நிகழ்ச்சியில் விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம்.